மேஷம், ஏழரை சனிக்கு என்ட்ரி. சனி 12ஆம் வீட்டில் மறைகிறார். அப்ராட் செல்லும் யோகம் உண்டு. வீட்டு அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சனி ஞாயிறு சனி பிரதோஷம் அன்று பைரவரை வணங்கி வருவது நல்லது. தெரு நாய்களுக்கு உணவு அளிக்க வேண்டும். நண்பர்களால் பிரச்சனை வரும். பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை வரும். ஜாமீன் கையெழுத்தால் பிரச்சனை வரும். நம்பிக்கை துரோகம் வரும். உறவுகளில் பிரச்சனை வரும். முதலீட்டிலும் பிரச்சனை வரும். கவனம் அவசியம். ரிஷபம், எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. ரிஷபக்காரர்களுக்கு 3 கிரகங்கள் பாசிட்டிவா இருக்கு. 90% எல்லாமே பாசிட்டிவா தான் நடக்கும். தொழில் மாறலாம், தொழிலில் முதலீடு செய்யலாம், கல்யாணம் கைகூடும், love கைகூடும், புதிய வீடு வாங்கலாம், எல்லாமே வெற்றியில் முடியும். நினைத்த காரியங்கள் கைகூடும். நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்கள் நடந்தே தீரும். 2025இல் டாப் ராசிக்காரர்கள் இவர்களே. இரண்டாம் வீட்டில் தனக்காரன் வருவதால் பொருளாதாரம் உயர்வும் ஏற்படும். மிதுனம், ஏதேனும் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பதும் எழுதுவதும் நல்லது. கோவில் பிடிமண் வீட்டில் வைத்து வணங்குவது நல்லது. நட்பினால் தோல்வி வராது. ராசியில் குரு வருகிறார். இவர்களின் மைனஸ் பிடிவாதம். விட்டு கொடுப்பது நல்லது. பிடிவாதத்தை விட்டு கொடுப்பது நல்லது. வம்புகள் நிறைய வரும். சண்டால யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வரும் வாய்ப்பை ரிஸ்க் எடுத்து பயன்படுத்தினால் வெற்றி உறுதி. ராகு திசை நடந்தால் பித்ருதோஷம் தந்தைக்கு. இதனால் தந்தையின் உடல் பாதிப்பு ஏற்படும். பரிகாரங்கள்: 9ஆம் இடத்தில் ராகு வருவதால் சிவன் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். ஏற்றும் போது தோஷங்களோடு வீரியம் குறையும், பாக்கியஸ்தானமும் வலுப்பெறும். கடகம், சுத்தத்தை விரும்புவார்கள், அழகை விரும்புவார்கள், இளகிய மனம் உடையவர்கள், லவ்வுக்கு மயங்குபவர்கள். கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி விலகுகிறது. தெளிவான முடிவுகள் எடுப்பார்கள். பொது இடங்களில் பேச்சில் கவனம் தேவை. கண் பார்வையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். இவர்களுக்கான பரிகாரம்: குரு மிதுனத்துக்கு வருவதால் திருப்பதிக்கு கீழிருந்து நடந்து போக வேண்டும். லட்டை வாங்கி வந்து குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். 2இல் ராகு, 8இல் கேது. கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் இருக்கும். சிம்மம். காரிய தடைகள் ஏற்படலாம். உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். சனி வீட்டில் சந்திரன் அமர்ந்திருக்கிறான். சனி அஷ்டமத்தில் இருக்கிறது. தேவையில்லாமல் செலவு வரும். காதலில் சக்தி வாய்ந்தவர்கள் இவர்கள். இவர்களுக்கு எளிதில் காதல் வரும். அதேபோல் வேகத்தில் காதல் மறையும். புகழ்ந்தால் போதும் சொத்தை எழுதி வைப்பார்கள். தன்னை தனியாக தெரிய வைக்க விரும்புவார்கள். பொறுமை அவசியம். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகம். 7ஆம் வீட்டில் சனி வருவதால் ஒரு வருடத்திற்கு வேலை மாற்றம் தவிர்த்தால் நல்லது. வேலை விட்டு போனால் பிரச்சனை. 10ஆம் வீட்டில் குரு வருவதால் பதவியை பறிபோகும். பரிகாரங்கள்: ஆலங்குடி பாடி கோவிலில் குரு பகவானை தரிசிப்பது நல்லது. துலாம். சனி உச்சம் பெற்ற வீடு இது. லாபம் நோக்கி போனால் அது நஷ்டமாகும். வீட்டில் உள்ள மற்றவர்கள் பேரில் தொழில் தொடங்கினால் வெற்றி கிடைக்கும். மாஸ்டர் health செக்கப் செய்வது நல்லது. பரிகாரங்கள்: குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வழிபட வேண்டும். தொடர்ந்து வழிபட வேண்டும். விருச்சிகம். திருமணம் பலன்கள் தரும். உடல்நலம், குடும்பத்தில் பிரச்சனைகள், நெருக்கடிகள், சவால்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. நிதி விஷயத்தில் கவனம் தேவை. மன அழுத்தம் வரும். தியானம், யோக பயிற்சி நல்லது. பரிகாரங்கள்: தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். சவால்களை சமாளிக்க பொறுமையும் தைரியமும் வேண்டும். தனுசு. எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். விஜய வீரிய ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும்.
சமசப்தமாக குரு வருகிறார். 7ஆம் இடத்தில் குரு இருப்பதால் நடக்கும் திருமணம் மிகப்பெரிய யோகம். பெண்களால் யோகம் அடைவீர்கள். தனுசு ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெற்றோர்களால் நிச்சயம் செய்த கல்யாணம் நடக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதல் திருமணம் வாய்ப்பு அதிகம். தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் இவர்கள் நேர்மை பார்த்து காதலி கூட விலகி விடுவார்கள். கடன் பரிகாரம்: செம்பருத்தி பூவை விநாயகருக்கு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். கடன் தீரும். கொடுப்பதில் வல்லவர்கள். உங்களில் ரிலேஷன்ஷிப்குள் மூன்றாவது நபர்களை உள்ளே விடாதீர்கள். குரு பார்வை இருப்பதால் வெள்ளை கொண்டை கடலையும் மஞ்சள் வாழை பழமும் டயட்டில் சேர்த்து கொள்ள வேண்டும். ஆர்பனேஜ் கிட்ஸுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச்சில் இருந்து 7.5 சனி முடிகிறது. மார்ச்சுக்கு பிறகு எடுத்த காரியங்கள் கைகூடும். மே வரை குரு நல்ல இடத்தில் இருக்கிறார். சனி ராகு சேர்க்கை தைரிய ஸ்தானத்தில் வருவதால் சவாலில் வெற்றி கிடைக்கும். காதல் கைகூடும். குழந்தைகளை நேசிக்க வேண்டும். பேக்போன் ஸ்பைன் கவனம் தேவை. இவர்களுக்கு பரிகாரம்: கால புருஷனுக்கு 10வது ராசி. தொழிலுக்காக வீரபத்ர சாமியை வணங்கி வர வேண்டும். திருவேற்காடு கருமாரி அம்மனை வெள்ளிக்கிழமை பட்டு சாத்தி பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். கும்பம், பிரச்சனைகள் தீரும். 2.5 வருடத்திற்கு பாதசனி மீதம் இருக்கிறது. கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ப்ராஃபிட் வர ஆரம்பம் ஆகும் காலம் இது. பரிகாரம்: மெடிடேஷன் செய்வது நல்லது. இஷ்ட தெய்வம் வணங்கி வந்தால் நல்லது. பொறுமை கையாள வேண்டும். கெட்டது விலகும். சிவன் மற்றும் பெருமாளை வணங்கி வருவது நல்லது. பேசுவதில் கவனம் தேவை. மீனம். மீனம் பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டும். எதை செய்தாலும் வெளியே சொல்லக்கூடாது. சொல்லாமல் இருந்தால் பிரச்சனையிலிருந்து தவிர்க்கலாம். ஜென்ம சனியில் இருந்து தப்பிக்க ஒரே வழி எதுவும் வெளியே சொல்லக்கூடாது. யாரையும் எளிதில் நம்பக்கூடியவர்கள் மீன ராசிக்காரர். எதையும் நம்புவார்கள், எப்பவும் நம்புவார்கள். தங்கள் குணத்தில் மாற்றம் இருந்தால் ஜென்ம சனியில் இருந்து தப்பிக்கலாம். இது உங்களுக்கு கஷ்டமான காலம் இல்லை. இது உங்களுக்கான சேலஞ்ச். ஜென்ம சனி என்பதால் வேலை உறுதி, வேலைக்கேற்ற ஊதியம் உறுதி, வேலைக்கு பலு இருக்கும், வேலையில் பலு இருக்கும், இன்டர்னல் பாலிடிக்ஸ் இருக்கும், கான்சியஸ்னஸ் தேவை. வெல்லம் போட்ட எள்ளு உருண்டை சனி மற்றும் வியாழன் சாப்பிட வேண்டும். தவறாமல் பரிகாரம் செய்தால் ஜென்ம சனியில் இருந்து தப்பிக்கலாம். கடன் பிரச்சனை 2.5 வருட காலம் இருக்கும் ஜென்ம சனியால்.